அவர்களுடைய பேர்ல மீதி ஒரு பங்கு பணத்தை போடப்படுது. இது இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்குது. நாம கவனிக்க வேண்டிய செய்தி, இன்னைக்கு நிறைய பேர் அதிகாரத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு இஸ்லாமிய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் அல்லவா? முஸ்லிம்கள் எந்த நலனும் பெறவில்லை, ஒரு முஸ்லிமை காட்டுங்கள் என்று கேட்கிறார்கள் அல்லவா? இவர்களுக்கு இதை விட வேற என்ன உதாரணம் இருக்கிறது? காலம் காலமாக இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள எத்தனையோ பள்ளிவாசல்கள், இவை அனைத்தும் யாரோ ஒரு நல்ல உள்ளத்தால் கொடுக்கப்பட்ட வக்ஃபின் பிரதிபலனாக தான் இன்றைக்கும் நூறு ஆண்டுக்கு மேலாக பள்ளிவாசல் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சட்டத்தை அமல்படுத்தியாச்சு. இது என்ன ஆயிரும்? இந்த சட்டத்தை உள்ள இன்னும் ஆழமா எடுத்து போகும் பொழுது ஒரு கட்டத்துல நாம் காலங்காலமாக தொழுது கொண்டு வந்த பள்ளிவாசல் எல்லாம் ஒரு கட்டத்துல நம் கைமீறி போவதற்கு பேர் அபாயம் இருக்குது என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அபாயத்தை இந்த இஸ்லாமிய மக்கள் இன்னும் விளங்கிக்கல. அன்றைக்கு வாழ்ந்த இஸ்லாமியர்கள் நல்லவர்கள், செல்வம் படைத்தவர்கள், ஏழை வாழ மக்கள் வாழ என்பதற்காக வேண்டி கொடுத்த அந்த வக்ஃபு சொத்துக்கள் இன்றைக்கும் தானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அனுபவத்தில் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய மஹல்லா புறாத்தோப்பு, அங்க ஒரு பள்ளிவாசல் வருவதற்காக ஏறக்குறைய எழுபத்தைந்து சதவீதம் பணியில் இல்லாத காலத்தில் சொல்லுகிறேன், ஏறக்குறைய எழுபத்தைந்து சதவீதம் பள்ளிவாசலுக்காக உழைப்பு செய்யப்பட்டது. ஒரு கட்டத்துல தீயவர்களுடைய சில துஷ்ம கேவலமான செயலினால் பள்ளி வருவது அங்கு தடை செய்யப்பட்டது. இதான் இன்னைக்கு அங்க ஒரு பள்ளிவாசல் வந்திருக்கும் புறாத்தோப்புல. எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சதுக்கு பின்னாடி சில கெட்டவர்களால் சதி செய்யப்பட்டதனால் வேலை துண்டிக்கப்பட்டது. பள்ளிக்காக வேண்டி வேலை துவங்க அந்த காலத்தில் எல்லோரிடத்திலும் வசூல் செய்த பொழுது ஒருவர் வந்து என்ன செஞ்சாரு, இந்த பள்ளிக்காக வேண்டி என்கிட்ட பணம் இல்லை, நான் பள்ளிவாசலுக்காக வேண்டி ஒரு பீரோ தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தார். இந்த நிகழ்வு நடந்து ஏறக்குறைய நாலு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். இன்னைக்கு அந்த பீரோ அந்த மஹல்லால பள்ளிவாசல் வராட்டாலும் வரல, ஆனா பள்ளிவாசலுக்கு கொடுத்த அந்த பீரோ, அந்த பள்ளிவாசல் செய்த அந்த வக்ஃபு பீரோ இன்னைக்கு அந்த உள்ள மதரசால இன்னைக்கு பத்திரமா பாதுகாக்கப்படுது. எவ்வளவு நேரம் ஆகும் இங்க பள்ளிவாசல் வரல, இங்க எதுக்கு இந்த பீரோ? ஒண்ணு சொந்த யூஸுக்கு எடுத்து போயிருக்கலாம், இல்ல அந்த பீரோவை ஏதாவது காயலாங்கல்ல போட்டிருக்கலாம், இல்ல அந்த பீரோ கொடுத்ததை ரிப்பீட் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே செய்யலையே. எப்பொழுது பள்ளிக்குன்னு கொடுத்துட்டாங்களோ அங்க பள்ளிவாசல் வருது வரல, ரெண்டாவது பள்ளிக்குன்னு கொடுத்த அந்த நீயத்து அது பள்ளிவாசலுக்காக வேண்டிய பயன்படுத்தப்படட்டும் என்று சொல்லி இன்றைக்கு பள்ளிக்கு பயன்படாவிட்டாலும் மதர்சாவிலே அல்லாஹுடைய கலாம் ஷரீஃபில் வைப்பதற்கு அந்த பீரோ பயன்பட பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் கவனிக்க வேண்டிய செய்தி, ஊரெங்கும் உலகெங்கும் எல்லா பட்டி தொட்டிகளிலும் ஒரு இஸ்லாமியன் மறுமை வாழ்க்கைக்காக மன்னரிலே நன்மைகள் வந்து சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் கொடுக்கக்கூடிய அந்த சொத்தை அதை பெறக்கூடிய இஸ்லாமியர்கள்.